எல்லோருக்கும் ஸ்தோத்திர. காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். ஆசீர்வதிப்பார் இயேசு, ஆசீர்வதிப்பார், பெருக பண்ணுவார், உன்னை பெருக பண்ணுவார். இந்த வானமும் பூமியும் படைத்தவர், வாக்குத்தத்தம் செய்தவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஹல்லே இடைவிடாமல் ஜெபித்துப்பார். யாரும் தொட முடியாத உயரத்தில் கொண்டு போய் உயரத்தில் வைப்பார் இயேசு. சோர்ந்து போகாதங்க, பயப்படாதங்க, கலங்காதங்க. ஹல்லேலூயா. இடைவிடாமல் ஜெபித்து பாருங்க. அதில் ஜெபிச்சுக்கிட்டே இருப்பேன். இந்த பிரச்சனை மாறுற வரைக்கும் நான் ஜெபிப்பேன். இந்த பாடுகள் என்னை விட்டு போகிற வரைக்கும் நான் ஜெபிப்பேன். ஹல்லேலூயா. நீ ஜெபிக்க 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 பாருங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் வல்லமை இறங்கி வரும். எலியா நம்மளை மாதிரி பாடுள்ள மனிதன் தான். கருத்தாய் ஜெபித்தாராம். அக்கினி இறங்கிச்சு பாருங்க. ஹல்லேலூயா. நீங்கள் அக்கினி இறங்குற வரைக்கும் ஜெபிக்க, இந்த பிரச்சனை முடியலன்னு இதை விட்டு எழும்ப மாட்டேன். சபலபரி கதூரி கரவா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சோர்ந்து போயிடாதங்க. இப்படியாய் வசனம் சொல்லுது. கொலோசியர் 4:2 இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், ஸ்தோத்திரத்துடனே ஜெபத்தில் விழித்திருங்கள். இடைவிடாமல் ஜெபம் பண்ணணும். ஒரு சகோதரி கேட்டாங்க, இடைவிடாமல் எப்படி ஜெபிக்க முடியுங்க? நாங்கள் வேலைக்கு போகிற பெண்ணை எப்படி ஜெபிக்க முடியும்? ஹல்லேலூயா. இடைவிடாமல் ஜெபிக்கணும் பாருங்கள். நம்ம முழங்கால் போட்டு ஜெபிக்கிற ஜெபந்தான் நம்ம ஜெபம்னு சொல்லக்கூடாது. அது வீட்டில் நம்ம ஜெபிக்கிறோம். ஆனால் பஸ்ஸில் போகும்போதும் நம்ம ஜெபிக்கலாம். சாப்பிடும் பொழுது அப்பத்தண்ணி ஆசீர்வதி வியாதிட்டு விளக்குங்கப்பான்னு சொல்லலாம். பஸ்ஸில் போகும் பொழுது ஆமாம், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், உனக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு சொல்லியிருக்கீங்கப்பா. இந்த வார்த்தை சொல்லிக்கிட்டே போங்க. இப்படி வசனம் கால்களை தீயும் பாதுகாப்பு வெளிச்சமாக இருக்குப்பா. பகலில் மேக ஸ்தம்பத்தினால் எங்களை பாதுகாக்கிறீங்க, இரவில் அக்கினி ஸ்தம்பம் எங்களை பாதுகாக்கிறீங்களே. பாருங்க, போகும்போது திரும்போது பாருங்க, வேத வசனத்தை சொல்லி சொல்லி பாருங்க, இடைவிடாமல். என்ன பாருங்க, இடைவிடாமல் பிசாசு வந்து போராடுறான். அதனால தான் அவர் இடைவிடாமல் ஜெபிங்கன்னு சொல்கிறார். ஆவியில் அனலாருங்கள். சபலவரி கதூரி வீக்கரவா. அல்லேலூயா. பகலில் பறக்கும் அம்போ இருளில் நடமாடும் கொள்ளை நோய் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரம். அல்லேலூயா. பகலில் பாழாக்க வருது பாருங்க, இரவில் வருது. அல்லேலூயா. அதனால தான் வசனம் இடைவிடாமல் ஜெபிங்கன்னு சொல்கிறார். அல்லேலூயா. நீ இடைவிடாமல் பாருங்கள், அந்த வேத வசனத்தை சொல்லி சொல்லி ஆமென். நல்ல இல்லை பிள்ளை ஸ்கூலுக்கு போகும்போது ஜெபிச்சு அனுப்புங்க. கணவன் போகும்போது ஜெபிச்சு அனுப்புங்க. அல்லேலூயா. இடைவிடாமல் நம்ம ஜெபிக்கணும் பாருங்கள். அல்லேலூயா. பாடு பிரச்சனை வந்துட்டுனா நம்ம இடைவிடாமல் ஜெபித்தாதான் நமக்கு ஒரு விடுதலை கிடைக்கும் பாருங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. தானியேல் வந்து ஷபலபரிக்கா. தானியேல் 6ஆம் அதிகாரம் 10 பாருங்க. தானியேலோ வென்றால் அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டதென்று அறிந்த போதிலும் தன் வீட்டுக்குள்ளே போய் தன் அறையிலே எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க அங்கே தான் செய்த வந்தபடியே தினம் 3 வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் பண்ணினான். செபிக்க கூடாதுன்னு சட்டம் வந்துட்டு, ஆனால் அவர் என்ன செய்றாரு? செபிச்சாராம் பாருங்க. அதனால் அவர் பெரிய உயர்வுக்கு போயிட்டார். அல்லேலூயா. 2 நாள் ஜெபிப்போம், ஜெபிக்க முடியலன்னொடனே வீட்டில் யாராவது திட்டுவாங்க. கணவன் திட்டுவாங்க, மனைவி திட்டுவாங்க, பிள்ளைகள் திட்டுவாங்க. செபிச்சு செபிச்சு என்னத்தை கண்டா, வேதத்தை கையில் எடுக்காத, இவ்வளோ வாய் பேசிட்டு உனக்கு வேதத்தை கையில் எடுக்க ஜெபிக்கியா, அவ்வளோதான் பாருங்கள். சொன்னவொடனே ஜெபம்லாம் போயிடும். அல்ல இல்லையா? நீங்கள் ஜெபிக்க கூடாதுங்கிறதுக்காகவே பாருங்கள் யாராவது பேசுவாங்க, ஜெபத்தை மட்டும் விட்டுறாதங்க. அல்லேலூயா. தானியேலுக்கு ஜெபிக்கிறதான் பிரச்சனை பாருங்கள். ஆனால் ஜெபத்தை விடலை பாருங்கள். ஜெபித்ததுனால தானியேல் உயர்த்தப்பட்டார். ஆனால் அதே பாருங்கள், அதே அதிகாரத்தில் ராஜா கேட்காரு, இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் உன்னை தப்புவித்தாரா? தானியேல் 6:20 ராஜா கெபியின் கிட்ட வந்தபோது துயர சத்தமாய் தானியேலை கூப்பிட்டு, தானியேலே, ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை சிங்கங்களுக்கு தப்புவிக்க வல்லவராக இருந்தாரா என்று தானியேலை கேட்டாராம். அல்லேலூயா. ஒரு ராஜா கேட்காரு பாருங்க, இடைவிடாமல் ஆராதிப்பான், இடைவிடாமல் இவன் செபிப்பான், பரிசுத்தமாய் வாழ்வார் தானியேலு. அதனால கர்த்தர் இவனை தப்பு வைப்பார்னு சொல்லி தான் வந்து கேட்காரு பாருங்க. அப்போ அவர் சொல்கிறார், சிங்கங்களை சேதப்பட்டு தாதுபடி தேவன் தம்முடைய தூதன் அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். அல்லேலூயா. என்ன புரியலன்னா பாருங்க, அவர் இடைவிடாமல் ஜெபிச்சிருக்கார். அதில் 3 வேளைன்னு போட்டிருக்கு. இதில் இவர் ராஜா கேட்காரு, இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன். அல்லேலூயா. இடைவிடாமல் ஜெபிக்கிறவங்களுக்கு விரோதமாக சிங்கம் வந்தானே, பாடு போத்திரம் வந்தானே, அவர் தானியேலுக்கு ஆமென் தூதனை அனுப்பி சிங்கத்தின் வாய் கட்டி போட்ட மாதிரி உங்களுக்கு விரோதமாய் ஆமாம் வருகிற அந்த சிங்கத்தை கர்த்தர் கட்டி போடுவார். அல்லேலூயா. ஒரு பாடுகளை உபத்திரத்தை கொடுக்குற அந்த பிசாசின் கிரியைகளை கர்த்தர் கட்டி போடுவார், தூதனை அனுப்புவார் பாருங்க. அல்லேலூயா. அதனால பாருங்கள், வாயினால் எப்பவும் ஆண்டவர்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும். சிலவங்க பாருங்கள், அபிஷேகம் நிரம்பி நிரம்பி நல்லா ஜெபிப்பாங்க. சில நிறைய வசனம் சொல்லுவாங்க, சில பாடல் பாடிக்கிட்டே இருப்பாங்க. ஷபல பறிக்கிறவா தொட முடியாது, யாரும் தொட முடியாத உயர்த்து கொண்டு போயிறாரு பாருங்க. தானியேலை கொண்டு போயிட்டார்.
அல்லேலூயா. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு உயர்வு வரணும்னு சொன்னால் இடைவிடாமல் நீங்கள் ஜெபிங்க, சோர்ந்து போயிடாதங்க. தொட முடியாத உயரத்துக்கு கர்த்தர் கொண்டு போய் நிறுத்துவார். இடைவிடா நன்றி உமக்குத்தானே, இணையில்லா தேவன் உமக்குத்தானே, என்ன நடந்தாலும் நன்றி ஐயா, யார் கைவிட்டாலும் நன்றி ஐயா, நன்றி நன்றி இடைவிடா நன்றி உமக்குத்தானே, இணையில்லா தேவன் உமக்குத்தானே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சில நேரங்களில் பாரு, எனக்கு பிரச்சனை உபத்திரம் வந்துட்டுனா இடைவிடாமல் கர்த்தர் ஜெபிக்க சொல்லுவார். இடைவிடாமல் செபிமா, அப்போ தான் அந்த பிரச்சனையை மேற்கொள்ள முடியும். போர் ஆயுதம் தரித்து வா அப்படிம்பார். போராயுதம் தரிப்பேன், போர் செய்வேன், போர் செய்வேன், போராயுதம் தரிப்பேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பேதுரு சரக்கில் கிடக்க சபையார் ஊக்கத்தோடு ஜெபிச்சாங்க பாருங்க. ஊக்கமாக ஜெபிச்சாங்க. ஜெபத்துக்கு அவ்வளோ வல்லமை பாருங்க. இடைவிடாமல் ஜெபிக்கிறதுல. ஹல்லேலூயா. நாளைக்கு ஜெபிப்போன்னு இருக்கல பாருங்க. இன்னைக்கு ஜெபிக்கணும். இன்னைக்கு ஜெபித்தா தான் பேதுரு வெளியே வருவார். ஊக்கத்தோடு ஜெபிச்சாங்க. கர்த்தர் தூதன் அனுப்பி பேதுரை விடுவிச்சார். இன்றைக்கி பாருங்க, நீங்கள் ஜெபிச்சுட்டே முறுமுறுக்காதங்க. எந்த ஒரு காரியத்துக்கு நீங்கள் முறுமுறுக்காதங்க. எந்த ஒரு காரியத்துக்காக நீங்கள் கேட்டுக்கிட்டு அந்த காரியத்தை கர்த்தர் உதவி செய்ய போகிறார். அல்லேலூயா. எல்லாரும் ஆச்சரியப்பட முடியாய், என்ன நடந்துச்சுன்னு பார்க்க முடியாய், என்ன உங்களுக்கு நடந்துச்சுன்னு சொல்லும்படியாய் கர்த்தர் உயர்த்த போகிறார். ஆனால் உங்கள் நேரம் கர்த்தருக்காக நீங்கள் செலவு பண்ணணும். சபலவரி கத்தூரி வீக்கரவா இடைவிடாமல் ஜெபிக்குன்னு வசனம் சொல்லுது. சபலவை இடைவிடாமல் பிசாசும் மனிதர்களும் நம்மளை என்ன செய்றாங்க, வேதனைப்படுத்துகிறாங்க. அதனால தான் கர்த்தர் இடைவிடாமல் ஜெபின்னு சொல்கிறார். அல்ல இல்லை, சில நேரங்களை பாருங்கள், என்னை அப்படி ரொம்ப ஜெபிக்க சொல்லுவார். இடைவிடாமல் ஜெபிமா, இடைவிடாமல் வசனம் சொல்லிக்கிட்டே இருமா. இரவும் பகலும் தூங்காத பாருங்க. சில நேரம் தூக்கத்தை மறந்த சமயத்தில் கிடப்பேன், வேறு வழியே இல்லை. அப்போ தான் அந்த பிரச்சனை மாறும். எப்படி போகட்டும் நான் பாருங்கள், எப்படியும் போயிடும். அல்ல இல்லையா. பிரச்சனை பாட்டு வரும்பொழுது பாருங்கள், அப்படி சமந்து சக்குன்னு பிடிச்சிக்கிடணும். இடைவிடாமலும் ஜெபிக்கிறப்பா, தானியேலை உயர்த்துனீங்களப்பா, எங்கள் பிள்ளைங்களை குடும்பங்களை உயர்த்துங்கப்பா. ஹல்லேலூயா. ரீவா கரவா சந்தர தீக்கா தூரி வீக்கரவா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நன்றிப்பா, உம்முடைய வல்லமை இறங்கட்டுப்பா, அக்கினி இறங்கட்டுப்பா. காலைதோறும் உடைய கிருபை புதிய புது கிருபை தாங்க, புது ஆசீர்வாதத்தை கொடுங்கப்பா. ஒவ்வொருவரும் புதிய சிருஷ்டியை மாற்றி ஆசீர்வதிங்கப்பா. ஜெபாவி ஊற்றுங்கப்பா. ஜெபிக்கவே முடியலன்னு சொல்லி புலம்புறாங்கப்பா. ஜெபாவி ஊற்றுங்கப்பா, ஜெபாவி ஊற்றுங்க. ஜெபிக்க வைக்க இடைவிடாமல் அவன் துதித்துக்கிட்டே இருக்கணும்ப்பா. வேத வாசம் சொல்லிக்கிட்டே இருக்கணும் இயேசு. அப்படிக்கிட்ட கிருபை தாங்கப்பா. அக்கினி அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும். சபலதர கத்தூரி வைக்கிறவா மந்திரங்கள் தந்திரங்கள் எரியட்டும். பிள்ளைகள் படிப்பை ஆசீர்வதியும், எதிர்காலத்தை ஆசீர்வதியும், கணவன் மனைவி பிள்ளைகளை மருமக பேரமத்தியும் குடும்பங்களை ஆசீர்வதியும். அக்கினி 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 சபலதர கத்தூர்வி கர சத்தல ஒதி கரவா ரிவாக்கிற ஒவ்வொரு வீட்லையும் பரலோக அக்கினி இறங்கட்டும். ஒரு ஜெபாவி ஊற்றி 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 ஜெபிக்க வைங்க இயேசப்பா. சஞ்சலம் தைப்பும் ஓடி போகட்டும் இயேசுவின் நாமத்தினால். தொட முடியாத உயரத்துக்கு தானியேலை உயர்த்தினீங்களே. இன்னைக்கு தகப்பன் நெறிக்கார தர வசத்தல உதரந்தல விக்கதுர வளரந்தல விக்கரவா சபல தரக தூர்விக்கரவ சத்தல உதரந்தல விக்கதுரி விக்கிற அக்கினி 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 இறங்கட்டும். செபிக்க வைங்க, துதிக்க வைங்க, பாட வைங்க, மோடு சஞ்சரிக்க வைங்க ஏசப்பா. உமக்கு நன்றி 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 நன்றி. பாடுவோம், மகிழ்வோம், கொண்டாடுவோம். அப்பா சமூகத்தில் பாடி மகிழ்ந்து கொண்டாடுவோம். அக்கினி மதில் நீரே, ஆறுதல் மழை நீரே, இக்கட்டில் துணை நீரே, இருளில் வெளிச்சம் நீரே. நன்றி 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 நன்றிப்பா நன்றிப்பா நன்றி. பாடுவோம், மகிழ்வோம், கொண்டாடுவோம். அவன் பாடுகிற பிரச்சனை ஓடட்டும் இயேசுவே. நாம் இடைவிடாமல் ஜெபிக்க வைங்க, இடைவிடாமல் துதிக்க வைங்க இயேசப்பா. உடைய பிள்ளைகளுக்கு இடைவிடாமல் பிரச்சனை, இடைவிடாமல் பாடுகள், இந்த பக்கம் அந்த பக்கம் எங்கே திரும்பினாலும் பிரச்சனைகள், பாடுகளை அதில் இடைவிடாமல் ஜெபித்து சோதரித்து ஆமென் இந்த பிள்ளைகள் தொட முடியாத விதத்தில் கொண்டு போய் நிறுத்திடுங்க ஏசப்பா. நல்ல வேலை கொடுங்க, குழந்தை கொடுங்க, ஆமென், வீடை கொடுங்க ஏசப்பா. பிரச்சனைகள் மாறிட்டு வியாதி பேய்கள் தந்தல் எரிஞ்சு போகட்டும் இயேசுவின் அக்கினி சபலவதி கதோரி விக்கிரம். சத்துரு வெள்ளம் போல வரும் பொழுது பரிசு தாவின் கொடி ஏற்றுங்க. உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், அவர்கள் மேற்கொள்ள மாட்டார்கள், மேற்கொள்ளக்கூடாது. உன்னுடைய பிள்ளைகள் எழுந்தருளும் ஐயா, வழக்காடு சுவாமி. ஷபலபதி கதூரி வீக்கார் அதிசயங்களை காண பண்ணுவீராக இயேசப்பா. அதிசயமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. காலைதோறும் உடைய கிருபை புது புது கிருபை கொடுங்கப்பா. ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. இந்த காலை வேளை ஒவ்வொரு குடும்பத்தையும் இது அசைவாடும், அசைவாடும், ஆசீர்வதியும். நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. கண்ணோக்கி பாரு, பறந்து காக்கிற பட்சிகளை போல சேனைகளத்தில் ஆதரவாக இருப்ப. அந்த பகல் முழுவதும் நம்முடைய பிள்ளை பாதுகாத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.